அனைவருக்கும் வணக்கம் என் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், இதை மாதிரி நாங்கள் ஒரு புதுசாக ஒரு முயற்சி ட்ரை பண்ணியிருக்கோங்க. எங்கள் கடை பேர் பார்த்தீங்கன்னா டிஎன் கிராசரிஸ். எப்படின்னு நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணாலே தெரியும். எங்களோட பிஸ்னஸ் லொக்கேட்டட் காமிச்சிருக்கு பார்த்தீங்களாங்க, எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது. ஒரு 225 பேர் லைக் பண்ணியிருக்காங்க கூகுள்லேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வெப்சைட் தனியாக காமிக்கும், அதிலே அபவுட் எல்லாமே இருக்கும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா இதுதாங்க நம்மளோட வெப்சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த organic traditional rice plus nuts, fruits and nuts, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மளிகை பொருள்லாம் கூட ஆட் பண்ணுறாங்க. மளிகை பொருள் எண்ணெய் தவிர மீதி எல்லாம் ஆட் பண்ணலான்னு இருக்காங்க. ஏன் கேட்டால் நம்ம வந்து கொரியர் அனுப்புனோம்னா இன்றைக்கி அனுப்பிச்சோம் நாளைக்கு கிடச்சிரும் உங்களுக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஐட்டம்லாம் சிலலாம் உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஆட் பண்ணலாம்னு வச்சுறாங்க. இதுதாங்க நம்மளோட புதிய முயற்சி, புதிய சைட்டு, நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் போடுங்க. இன்றைக்கி போட்டிங்கன்னா நாளைக்கு கிடச்சிரும். நம்ம கொரியர் தாங்க பண்ணலான்னு இருக்கோம். அதை எஸ்டி கொரியர் தான் பண்ணுறோம் இருக்கும். எஸ்டி கொரியர்லாம் இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருங்க. இதுதாங்க எங்களோட புதிய முயற்சியாக வந்து டிஎன் க்ரோசரிஸ்னு ஒரு வெப்சைட் உருவாக்கியிருக்கோம். இதில் உங்களுக்கு தேவையான எல்லா வகையான ட்ரெடிஷ்னல் ரைஸ், ஆர்கானிக் ரைஸ் எல்லாமே இருக்கும், கம்மி ரேட்டு. இதில் நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணிங்கன்னா என்னென்ன கிராம் அதிலே காமிக்கும் பாருங்கள். இப்போ 200 கிராம் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற ரேட்டு காமிக்கும். அதுக்கப்புறம் அரை கிலோ கிளிக் பண்ணிங்கன்னா அரை கிலோ ரேட்டு காமிக்கும். 1 கிலோ கிளிக் பண்ணிங்கன்னா 1 கிலோ ரேட்டு காமிக்கும். இது வந்து உங்களுக்கு எந்த கிராமுக்கு வைஸ் அங்கே ரேட்டு காமிக்கும். அந்த கிராமம் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிங்கன்னா வச்சுங்களேன், ப்ளேஸ் ஆகிடும், ஆர்டர் ப்ளேஸ் ஆகும். நீங்கள் வந்து ஆர்டர் கிளிக் ஆர்டர் கார்டுன்னு கொடுத்தீங்கன்னா கார்டுக்கு போய்டும். கார்டுலேருந்து என்ன பண்ணால் நீங்கள் வந்து யூசர் ஐடி க்ரியேட் பண்ணி உங்களோட லாகின் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் ஜிமெயில் ஐடி யூஸ் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா இது கார்டு ஒர்க் ஆகும். அதில் நீங்கள் போய் ரெண்டு வழியான பேமெண்ட் இருக்குது. நேராக வந்து யூபிஐ வழியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை ரேசர் பே பண்ணால் கார்டு அதை யூஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ரெண்டுமே நீங்கள் பண்ணிங்கன்னா அதில் வந்து ப்ரொசீட் ஆகிடும். அவ்வளோதாங்க. நீங்கள் ஆர்டர் இன்றைக்கி போட்டிங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். ஃபுல்லாமே எஸ்டி கொரியர்ன்ற ஒரு கொரியர் நாங்கள் டைஅப் பண்ணி வச்சுருக்கோம். அது இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு டெலிவரி ஆகிடுங்க. எல்லா மளிகை பொருளும் அப்படி தாங்க பிளான் பண்ணியிருக்கோம் நாங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே கம்மி ரேட்டுங்க, கம்மி ரேட்டுங்க. இதிலே கூப்பன் கோடெலாம் கொடுக்குறாங்க உங்களுக்கு. கூப்பன் கோடு என்னென்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல்லேயே கூப்பன் கோடு என்னன்னு நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. அதை யூஸ் பண்ணிங்கன்னா ஆஃபர் கிடைக்கும். அதேமாதிரி வந்து ஃபேஸ்புக்லேயும் நாங்கள் போடுறாங்க என்னென்ன கூப்பன் கோடுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஆஃபர் கிடைக்குங்க. கிலோக்கு ஏற்ற மாதிரி கொரியர் சார்ஜஸ் ஆகுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு தாங்க நாங்கள் வெயிட் பண்ணுறோம். எங்களோட புதிய முயற்சி. நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா எங்கள் சின்ன சின்ன வழியாக தாங்க நாங்கள் முன்னேற ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்கள்.